Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்கள். நான் பாருங்கள், அங்கே ஒரு மிஸ்பா சர்ச் என்று சொல்லப்படுகிற ஒரு சபைக்கு முன்னாடி நின்று உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளிப்பட்டு பகுதியில், பள்ளிப்பட்டு சித்தூருக்கு அந்தாண்ட பள்ளிப்பட்டுங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு சின்ன ஊழியத்திற்காக நான் வந்திருந்தேன். இப்போ உங்களோடு கூட இந்த இடத்துலேருந்து ஒரு வசனத்தை வாசிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஆறாவது சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் அவர்கள் திருப்தி அடைவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய ஆலயத்தில் தான் சம்பூரண ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் தான் ஒரு திருப்தி. அவருடைய வசனம் சொல்லுகிறது, பேரின்ப அவருடைய பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர் தீர்க்கிறீர் என்று வசனம் சொல்லுகிறது. ஒன்று, திருப்தியும் நம்முடைய தாகமும் தீர்க்கப்பட வேண்டும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியங்க. ஆலயத்தில் தாங்க ஒரு திருப்தியான ஒரு ஆசீர்வாதம். அங்கே போனால் தாங்க ஒரு திருப்தி, எல்லாத்துலையும் ஒரு ஃப்ரீ, ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வரும். அதனால் ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்தில் போய் ஆண்டவரை ஆராதிங்க, ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை கனப்படுத்துங்க, ஆண்டவரை உயர்த்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய பேரின்ப நதியினால் கர்த்தர் உங்களை நிரப்பி, கர்த்தரை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். அதனால் அந்த நதியினால் நாம் திருப்தி அடையணும். நம்முடைய ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்குவார், ஆசீர்வதிப்பார். அதனால் அவருடைய ஆலயத்தினுடைய சம்பூரணத்தினால் நீங்கள் திருப்தி அடைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியானவர் நீர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய ஆலயத்தில் உள்ள ஆண்டவரை சம்பூரணத்தினால் இந்த பிள்ளைகளை திருப்தியாக்கி உம்முடைய தேரின் பேரின்ப நதியினால் ஆண்டவரை இவர்கள் தாகத்தை தீர்க்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.